மாணவர்களின் நலனுக்காக திமுக போராட்டம் நடத்துவது பாராட்டுக்குரியது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய நீட் தேர்வுக்கு தடை வேண்டி அனுப்பப்பட்ட ஆவணம் எங்கே இருக்கிறது என தனக்கு தெரியாது என்று கூறிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பேச்சு அகந்தையும் ஆணவமும் கொண்டது எனவும் சாடினார். தமிழ்தாய் வாழ்த்து, தேசிய கீதம் என பள்ளிகளில் இருக்கும்போது வந்தே மாதரம் எதற்கு எனவும் வைகோ கேள்வி எழுப்பினார்.
மத்திய சர்க்காரின் அமைச்சர் ஒருவர் சொல்லுகிறார், அது எங்க இருக்குன்னு தெரியாது. இது பதிலா? அவர் நல்லா படித்தவங்க, யூஎன் வரைக்கும் பணியாற்றினவங்க. இது வந்து ரொம்ப அகந்தையும் ஆணவமும் அலட்சியமும் கொண்ட பதில். அது எங்க இருக்குன்னு தெரியாது. மத்திய சர்க்கார் ஆபீஸ் குப்பை தொட்டியில் போட்டா எங்க இருக்கும்? மத்திய சர்க்காரைத்தான் இதிலே குற்றம் சாட்டுகிறேன் இந்த பிரச்சனையில, இந்த நீட்ல.